என்னோட அனுபவத்தில் இப்படி ஒரு கேவலமான இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிடையாது, Scammers நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. அதாவது இந்த கேம் விளையாடி தான் நான் வந்து நான் வந்து ஒரு வீடு கட்டினேன், நான் பெரிய கார் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் கொடுத்துக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு எப்படி இருக்காங்க தெரியுமா? இந்த கேம் விளையாடுங்க, நான் இவ்வளோ ரூபா சம்பாரித்தேன், இவ்வளோ ரூபா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு ஒரு அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, கிளாஸ் இறக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட டாடா ஏசியில் கிளாஸ் இறக்கிட்டு இருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து வீடு கட்ட போகிறேன், எப்படியோ கஷ்டப்பட்டு வீடை கட்டிட்டேன், இந்த வீடை கட்டுறதுக்கு நான் எப்படி சம்பாரிச்சேன் தெரியுமா, எல்லாமே இந்த கேம் விளையாடி தான் சம்பாரிச்சேன் சொல்லிட்டு அவங்க என்னோட ப்ரொஃபைலில் போயிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி வீடியோ போட்டு அதை கொண்டு வராங்க. இன்னொருத்தர் என்ன செய்கிறாருன்னா, ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, எனக்கு வந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட் சரியில்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னோட குழந்தைகளுக்கு இது மாதிரி படிப்பு செலவுக்கு இது மாதிரி தேவைப்படுது, உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவர் என்ன செஞ்சிருக்காரு, அந்த அமௌண்ட்டை சரின்னு ஓகேன்ட்டு அமுச்சுடுறாரு. எவ்வளோ அமுச்சுடுறாருன்னா பத்தாயிரம் அமுச்சுடுறாரு. பத்தாயிரம் அமுச்சு விட்டுட்டு அதுக்கு என்ன சொல்கிறாரு தெரியுமா, இந்த பத்தாயிரம் எதுனடா பத்தாயிரம் அனுப்புறேன்னு கேட்குறீங்களா, அந்த பத்தாயிரம் எப்படி சம்பாரிச்சேன் தெரியுமா, இதோ இந்த கேம் விளையாடி தான் நான் சம்பாரித்தேன், இதனால தான் எனக்கு என் கையில் இவ்வளோ காசு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பர்ஸ்லேருந்து காசு தூக்கி இப்படி காமிக்கிறாரு. இது வந்து எப்படி இருக்குது தெரியுமா, ரொம்ப ஒரு கேவலமாக இருக்குது. மக்களை ஏமாத்துறதுக்கு எப்படி எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியுமோ, எப்படி எப்படிலாம் வீடியோ போட முடியுமோ அப்படி இப்படிலாம் வீடியோ போட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்சரா இல்லை ஸ்கேமரா, அது ஒரே விஷயம் மட்டும் எனக்கு தெரியணும். மக்களால் தான் நீங்கள் மேலே வந்தீங்க, மக்கள் ஃபாலோ பண்ணி மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நீங்கள் மேலே ஒரு இடத்துக்கு வந்து உங்களை ஒரு டாப்பில் உட்கார வச்சுருக்காங்க. அப்படின்னா நீங்கள் மக்களை நீங்கள் எப்படி வழி நடத்தணும், மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணுங்கிறத மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். அதை விட்டுட்டு மக்களை எப்படிலாம் ஏமாத்துறமோ அப்படியே ஏமாற்றக்கூடாது, சரிங்களா? மக்களால் தான் நீங்கள் ஒருபடி மேலே போய் இருக்கீங்கிறீங்க, நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் மக்கள்கிட்டயே சம்பாரித்து உங்களை டாப்பில் உட்கார வச்ச மக்களே நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இந்த கேம் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேக்ரவுண்டை நீங்கள் குறைக்க பார்க்குறீங்க. இது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். இப்படிலாம் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலே இந்த மாதிரி தான் ஒன்று ப்ரமோஷன்ஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். இந்த மாதிரி துணி கடைக்கோ நகை கடைக்கோ ப்ரமோஷன்ஸ் பண்ணுவாங்க. அது ஓகே, அது கூட சரி, இருக்கிறத வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது வந்து பொருள், அது பொருளாக வாங்குகிறோம், நமக்கு அது ஸ்டாண்டர்டாக கிடக்கும், பெர்மனெண்ட்டாக கிடக்கும், நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இது வந்து பணம், ஒரு பண விஷயம். பணத்தை வந்து அதில் முதலீடு பண்ணுறாங்க, அது திரும்ப வருமா வராதா, போச்சுன்னா அவ்வளோதானே. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இன்னொன்று என்ன சொல்லிக்கிறீங்க, இது வந்து டிஎன்சி அப்ளை அப்படின்னு கடைசியாக சொல்லிக்கிறீங்க. என்ன கடைசியில் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுல்ல, அதனால் எல்லாமே பண்ணிடுவீங்க, மக்களுக்கு எல்லாருமே ஆசை தோன்ற மாதிரி நீங்களே சொல்லிடுவீங்க. கடைசியில் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நீங்களும் விளைவிக்கிறீங்க. ஆனால் பாதிக்கப்படுறது யார்? உங்களை நம்பி ஃபாலோ பண்ணுற மக்கள் தான். எல்லாமே அவங்கள அவங்களுக்கு ஏற்படுற விளைவு தானே தவிர உங்களுக்கு எதுவும் கிடையாது. நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் வாட்டுக்கு போயிடுவீங்க, அதன் மூலம் நீங்கள் வந்து பெரிய வளர்ச்சியை கண்டுருவீங்க. ஆனால் அவங்க என்ன ஆவாங்க, உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க என்ன ஆவாங்க, அதை ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள்.